தேர்தல்ல இருக்கிற வேட்பாளர்ல அதிகமா படிச்ச வேட்பாளர், ஆராய்ச்சி பண்ணி பட்டம் பெற்ற வேட்பாளர், ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல சரளமா பேசுறவங்க, வாதாடுறவங்க, தமிழ்ல பேசுறவங்க, வடநாட்டுக்காரங்கெல்லாம் எல்லா எம்பி மந்திரிகள்லாம் புரிஞ்சுது, ஹிந்தியிலையும் பேசக்கூடிய ரொம்ப திறமையான வேட்பாளர் தான் நம்ம வேட்பாளர். ஒரு பெண் வேட்பாளர், நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய மருமகள், நம்முடைய சென்னை அன்புமணி அவருடைய மனைவி, உங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய அரசியல் பாரம்பரிய குடும்பம். அவங்க தாத்தா பெரிய ஜாம்பவான், எல்லை போராட்ட வீரர். அதையும் தாண்டி இன்னொரு சிறப்பு, உலக அளவுல பாராட்டப்படுகிற பசுமை தாயத்தினுடைய தலைவர். அதனால அவர் தான் பல லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. அவங்களுக்கு நீங்க எல்லாரும் மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுவீங்க, போடுவீங்க தானே? எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு உங்களிடத்தில். நம்முடைய சகோதரியார், உங்கள் வீட்டு பெண், உங்கள் சகோதரி Sowmiya Anbumani அவர்கள் வாக்கு கேட்டு பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம்மா. ஏ பாப்பாரப்பட்டி, பாப்பாரப்பட்டி, பழைய பாப்பாரப்பட்டி பகுதியை சேர்ந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப அழகா எல்லாரும் உற்சாகமா எனக்கு வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இத்தனை பேரு இந்த வெயில்ல கூட குழந்தைங்களோட தட்டோட நின்றுட்டு இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களை பாக்குறதுக்கு. இதுக்கு மேல போதும், ரொம்ப நேரம் வெயில்ல நின்ட்டீங்க. நான் கேட்கறது மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்க உங்களுடைய ஆதரவை கேட்டு நான் வந்திருக்கேன். ஏன்னா உங்களுடைய கஷ்ட நஷ்டம் எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே இந்த பகுதிக்கெல்லாம் பல முறை வந்திருக்கிறேன், உங்களெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். வேலை வாய்ப்பு வேணும், கண்டிப்பாக இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதுக்குதான் வாய்ப்பு கேட்கிறோம். ஏன்னா நீங்கெல்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நானு உங்களுடைய விஷயத்தை கொண்டு போய் பேச முடியும். டெல்லியில போய் நம்ம பேசினா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். தண்ணி வேணும், பைப்பு போடுங்க, இல்ல டேம் கட்டுங்க, இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க நம்ம கேட்டா கண்டிப்பா செஞ்சு கண்டிப்பா கொடுப்பாங்க. அதற்காக தான் நான் உங்ககிட்ட வாய்ப்பு கேட்கிறேன். நீங்க எனக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா?
ஆதரவு கொடுக்குறோங்கம்மா, எங்களுக்கு தண்ணி வேணும்மா.
தெரியுமா, தெரியுமே, நான் வரும்போதெல்லாம் சொல்றீங்க.
எங்களுக்கு என்னைக்குமே தண்ணி வேணும்.
எங்க என் கணவரும் மருத்துவர் அன்புமணி அவர்களும்
எங்க உனக்கு எப்படி கேக்குறேன், நாங்க ஆதரவு கொடுக்குறோங்க, எங்களுக்கு ஆதரவு கொடு நீரு.
ஆமா உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், அதுக்குதான் வாய்ப்பு கேட்கிறேன் நானு.
ஆ ஆமா,
நீங்க எனக்கு ஆதரவு கொடுத்தாதான் நான் போய் உங்க சார்பா பேச முடியும்.
சரி, ஆமா.
வேற யாரா போய் கேட்டேன்னா நான் போய் சும்மா கேட்டா சொல்லுவாங்களா?
ஆ ஆ ஆ
இல்ல எப்பயா போய் நின்னு கேட்டாதானே உங்களுக்கான விஷயத்த நான் செஞ்சு தர முடியும்.
சரிம்மா.
அதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஆதரவு கேட்கிறேன்.
எங்களுக்கு தண்ணி வாட்டர் கடையை மட்டும் போய் நிறுத்துறேன்.
அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இதே கதை தான்.
ஏமா அது போராடுறதே அன்புமணி ஒருத்தர் தான்.
ஏமா
அதுக்கு போராடுறதே அவர் தான். மற்றவங்க எல்லாரோட அவங்க தான் போராடுற.
ஏமா அப்போல இருந்து மாம்பழ கட்சி ஒண்ணுதான் இதுக்காக போராடுது.
அதுக்கு போராடுறதே இதுதான்.
மாம்பழ கட்சி ஒண்ணுதான். வேற யாராவது போராடுறாங்களா?
சரியா?
வேற யாராவது அதுக்கு சண்டை போடுறாங்களா?
பண்றாங்க பண்றாங்க. அதுக்கு போராடுறதே அவர் தான்.
யாராவது கேக்குறாங்களா? அந்த ஒரு கட்சி மட்டும் தானே. அப்ப தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? எல்லா எலெக்ஷன் கொடுங்க, கண்டிப்பா ஒரு நாள் நம்மளே கையெழுத்து போட்டு மூடிடலாம். அப்புறம் ஹாப்பியா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க.
நீ சொல்ற உங்க முதலாளி திறந்தாதான் ஆகுன்றாரு. அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு என்ன பண்றது சொல்லு.
சரியா? அவங்கள வேண்டாம், நம்ம குழந்தைங்களை பார்ப்போம். நம்ம குழந்தைங்க நாளைக்கு அந்த கெட்ட பழக்கத்துக்கு ஆளாக கூடாது இல்லையா? அதானே முக்கியம். அவங்க கேட்டா கேட்டுட்டு போறாங்க. அதனால நம்ம அதுக்காக தான் போராடுறோம். உங்களுக்கு குடி தண்ணீருக்காக போராடுறோம். உங்களுக்கு வேண்டாத தண்ணியை மூடிடுறோம். ஓகேவா? சரியா, நன்றிமா. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறீங்களா? அன்னைக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையிலே போய் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருந்தோம். ஏன் ஏமாந்துடக்கூடாது, ஏன் போறோம். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச போன் கவர் போட்டுக்குது அந்த பொண்ணு. நான் அப்போல நான் அந்த போன் கவர் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கு. சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான காலை வணக்கம். இவ்வளோ நேரம் இவ்வளோ ஆரவாரமான வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் நான் வந்து உங்க வீட்டு பெண்ணாதான் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாரையும் தெரியும், நம்ம முன்னோடியிலேருந்து தெரியும். இருந்தாலும் மருத்துவர் அன்புமணியும் உங்களுக்கு தெரியும், அவரும் நிறைய பண்ணியிருக்காங்க. ஆஹ் தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அது வந்து தாய் வீடு போல தான் நாங்கள் நினச்சிட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அவங்க அதாவது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க இந்தியா முழுக்க. அது இந்த கிராமத்துக்கும் வருது இல்லையா? வருதா இல்லையாம்மா? வருது. அதே போல ஹாஸ்பிட்டல்ல ஊசியா இருக்கட்டும், இல்ல பிரசவம் போது தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய பால், ரொட்டி, இந்த விஷயமெல்லாம் கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி தான். அப்பனா அந்த சின்னம் எது சின்னம்? மாம்பழ சின்னம். மாம்பழ சின்னம் தான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தது. அதனால அதே மாம்பழ சின்னத்துக்கு நீங்க மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் போய் ஓட்டு கேளுங்க, சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னம், ஆஸ்பத்திரி தந்த சின்னம், இதுக்கப்புறம் உங்களுக்கு ஊசி போன்ற, அப்புறம் வந்து பிரசவம் பார்க்கிற தாய்மார்கள் கூட இருக்கிறவங்களுக்கு அம்மாக்களுக்கு கூட ஒரு பால், ரொட்டி, இதெல்லாம் வழங்கிய சின்னம் மாம்பழ சின்னம். அதனால மறக்காதீங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்க கேளுங்க, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நேற்று என் மகன் வந்திருந்ததாம்மா இங்க வந்துதா, பயங்கர சிறப்பான வரவேற்பு கொடுத்தீங்கன்னு சொல்லி ஒரே ச ஒரே பூரிச்சு போயிடுச்சு. ஆமா, கோயில் போனேன், நீங்க அன்னைக்கு இன்னைக்கு போவீங்க, அந்த கோயில் தான் பாப்பீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுது. நான் சொன்னேன், இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் காலையில கொல்லப்பட்டி தான் போறேன்னு. அம்மா அங்க ஒரு கோயில் இருக்கு, நீங்க அந்த கோயில் தான் பாப்பீங்க, நான் அங்கதான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால உங்களை எல்லாம் நாங்க பார்க்க அடிக்கடி வரத்துக்கு எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிறைய விஷயங்கள் நீங்க கேட்டிருக்கீங்க, அதுல பாதி செஞ்சு கொடுத்துருக்குறோம், மீதி செய்யறதுக்கு தான் வாய்ப்பு கேட்குறோம். தண்ணி பிரச்சனை இங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். தண்ணி இல்லை, எந்த ஊர் போனாலும் தண்ணி கிடையாது. தருமபுரியை பத்தி யாருமே கண்டுக்க மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. ஏன்னா எவ்வளோ போய் எவ்வளோ முதலமைச்சர்ல போய் கேட்டா கூட அவங்களுக்கு வந்து அது கடைசியா சரி அப்புறம் பார்த்துக்கலாம், அவங்க ஊரை பார்த்துக்கலாம், அப்புறமா தான் நம்ம தருமபுரி நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை, நம்ம போய் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க செய்யறதுக்கு யோசிச்சு ஏதாவது செய்வாங்க. அதுக்காக தான் வாய்ப்பு கேட்குறோம். மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தான் நம்மளால டெல்லியில போய் பேச முடியும். உங்களுக்காக நான் போய் பேசுவேன், நான் போய் வாதாடுவேன், அப்பதான் என்னால வாங்கி கொடுக்க முடியும். அதுக்காக தான் நான் வாய்ப்பு கேட்கிறேன். மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு பாக்கி, அதெல்லாம் செஞ்சுட்டா கண்டிப்பா தண்ணி வரும். அதை நம்ம செய்ய வேண்டும். நான் வந்து மருத்துவர் ஐயாவுடைய ஆசி பெற்ற ஒரு வேட்பாளராக உங்க முன் நிக்கிறேன், உங்க பொண்ணா நிக்கிறேன். அதே போல பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மூன்றாம் முறை பிரதமராக பதவியேற்க இருக்கிறாரு. அப்ப போய் தர்மபுரிய வெற்றி அவர்கிட்ட நம்ம கொடுக்கணும். ஐயா கிட்ட, ஐயா காலடியில இந்த வெற்றியெல்லாம் நம்ம சமர்ப்பிக்கணும். இதற்காக தான் நான் உங்ககிட்ட ஒரு சகோதரியா உங்க வீட்டு பொண்ணா கேட்கிற, மாம்பழத்துக்கு ஏப்ரல் பத் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. கண்டிப்பாக உங்க தண்ணீர் பிரச்சனைக்காக முதல் குரல் நான் தான் கொடுப்பேன். உங்க வீட்டு பெண்ணா நான் தான் முதல் குரல் கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா.
வணக்கம்மா, உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களெல்லாம் பார்த்ததுல சந்தோஷம். என் பொண்ணு வயசு அக்காலாம் இல்ல, என் பொண்ணு வயசு, என் பொண்ணுங்கெல்லாம் இதே தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்மா. நான் நல்லா வேலை செய்வேன், பணி செய்ய காத்திருக்கிறேன். எனக்கு வந்து இந்த சிப்காட் மாதிரி நிறைய இருக்குதுன்னா நல்லா படிச்ச பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு இருந்தா நீங்க இந்த ஊர்லயே இருக்கலாம். நல்ல உங்களுடைய பொருளாதார சுதந்திரம். ஏன்னா எல்லா படிச்சும் கடைசியில வேலை கிடைக்கலன்னா என்ன பண்றது? அதற்கான ஒரு தொழிற்சாலைகளை சிப்காட் மூலம் கொண்டு வருவேன்னு தான் நான் நான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஏன்னா சிப்காட்டுக்கான வேலையை ஆரம்பித்து விட்டது. ஒரு பத்தா பத்தாண்டு கால முயற்சிக்கு பின்பு சிப்காட் இங்க கொண்டு வர இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப ஸ்லோவா பணி நடந்துட்டு இருக்குது. அதை விரைவுபடுத்தி உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன். அதே போல தண்ணி பிரச்சனை இருக்குது. அந்த தண்ணி பிரச்சனைக்கும் நாங்க நிறைய போராட்டம் செஞ்சிருக்கிறோம். அதுவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறிடும். அதே போல சுய தொழில் செய்யக்கூடிய அந்த சிறு குறு கடன் கிடைக்கக்கூடிய நிறைய தொழில்களுக்கு நாங்க வந்து முயற்சி எடுப்போம். ஏன்னா இந்த புளியோ மாம்பழமோ இதெல்லாம் நிறைய விளையக்கூடிய ஒரு பூமி, தக்காளி எல்லாம் விளையக்கூடிய பூமி. அப்ப நீங்களா தொழில் முனைவோரா ஆயிடுவீங்க. ஒரு வாட்டி உங்களுக்கு அந்த தக்காளியை வச்சு அதை எப்படி வணிகம் செய்வது, தக்காளியை வச்சு மதிப்பு கூட்டி எப்படி செய்வது, மாம்பழத்தை வச்சு மதிப்பு கூட்டு, அதாவது வேல்யூ ஆடட், அது மாதிரி பண்ணீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு தொழில் தான் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் இருக்கும். நீங்க தன்னந்தனியா தைரியமா தன்னம்பிக்கையோட நிக்கலாம் இல்லையா? யாரையும் நம்ப வேண்டியது இல்லை. கணவனையோ மற்ற கூட பிறந்தவங்களை விடவோ உங்களுடைய சுய சொந்த காலில் நீங்க நின்னு நீங்க நல்லா இருக்கலாம், உங்க குழந்தைங்களை நல்லபடியா வளர்க்கலான்றதுதான் என்னுடைய வா என்னுடைய விருப்பம். உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. நன்றிம்மா, நன்றிம்மா.
யாருக்கும் எதுக்கும் பயப்படாதீங்க. அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுங்க. ஏன்னா சைபர் கிரைம்ல தான் நம்ம இளம் பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால பெண்கள் பாதுகாப்பு முக்கியம். உங்களுடைய செல்ஃபியோ எதுனாலுமே பார்த்து போடுங்க. யார் கையிலயும் உங்களுடைய புகைப்படம் கிடைக்காம பார்த்துங்க. அப்படியே கிடைச்சிட்டாலும் பயப்படாதீங்க. யாரும் உங்களை புகைப்படங்களை வைத்தோ இல்ல உங்களுடைய ஆஹ் அந்தரங்க புகைப்படங்களை வைத்து எதுவுமே பயமுறுத்துனா தயவு செய்து பயப்படாதீங்க. இதுல பொது நலம் கருதி எனக்கு நீங்க ஓட்டு போடுவீங்கன்ட்டோ இல்ல மாம்பழத்துக்கு தான் நீங்க ஓட்டு போடணும்ட்டு நான் சொல்ல வரல. என் பொண்ணுங்களுக்கு என்ன அட்வைஸோ அதுதான் உங்ககிட்ட கொடுக்குறேன். உங்களுடைய புகைப்படங்களோ உங்களை பற்றிய ஏதாவது ஒரு தகவலோ அசிங்கமான ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலும் பயப்படாம அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுங்க. அந்த கெட்டவங்க கிட்ட மாட்டிக்காதீங்க. அவங்க எல்லாம் வந்து எவ்வளவு வக்கர எண்ணம் இருந்தால் உங்களை ஏமாற்றணும், உங்களை வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க கிட்ட போய் மாற்றுறதை விடவும் அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஒரு நாலு திட்டு வாங்கிக்கங்க. பத்து நாள் வெளியில போகாம இருங்க. எல்லா சொந்தக்காரங்களும் திட்டுவாங்க, கூட படிக்கிறவங்க எல்லாம் தப்பா சொல்லுவாங்க. எதுனாலும் கண்டுக்காதீங்க. உங்களுடைய பாதுகாப்பு தான் முதல்ல முக்கியம். நீங்க விஷயத்த அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு அப்பா அம்மா திட்டினாலும் சரி வச்சாலும் சரி வீட்லயே உட்காந்துங்க. ஒரு மாசம் கழிச்சு வெளில வாங்க, மறுபடியும் தைரியமா படிங்க, வேலைக்கு போங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க தைரியமா இருக்கணும். அவங்களுக்கு கெட்டவங்களுக்கும் உங்க போட்டோ எடுத்து உங்களை ஏமாத்துறவங்களுக்கு மட்டும் தயவு செய்து அடிபணியாதீங்க. அது மிகப்பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுடும். அதை விட வீட்டுல சொல்லிடுங்க. சரியாம்மா? வரேம்மா. நன்றி நன்றி.